மருத்துவ பொது நுழைவுத் தேர்வு விவகாரத்தில் அரசின் துரோகத்தை கண்டித்து சென்னையில் பாமக சார்பில் உண்ணாநிலை நடைபெற்று வருகிறது. மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கான நீட் எனப்படும் பொது நுழைவுத் தேர்விலிருந்து தமிழகத்துக்கு விலக்களிக்க வேண்டும் என பாமக கோரிக்கை விடுத்துள்ளது. இதனை வலியுறுத்தி சென்னை சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகை அருகே பாமக இளைஞர் அணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் உண்ணாநிலை போராட்டம் நடைபெற்று வருகிறது. நுழைவுத் தேர்வில் இருந்து தமிழக அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு விலக்கு கோரும் சட்டங்களுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிக்க கோரி நடைபெற்று வரும் இந்த உண்ணாநிலையில் திரளானோர் பங்கேற்றுள்ளனர். நுழைவுத் தேர்வு முறையால் பாதிக்கப்பட்டுள்ள மாணவர்களுக்கு அவர்களின் பெற்றோரும் கலந்து கொண்டுள்ளனர். இந்த உண்ணாநிலை போராட்டத்தின் நேரலையை இப்போது காணலாம்.
ஒலிம்பிக் அசோசியேஷன்ல இருந்து இதுதான் வேணும்னு எழுதி கொடுக்கல, அதனால உங்களை எல்லாம் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நம்ம கிராமத்து மாணவர்கள், சாதாரண குக்கிராமத்தில் இந்த மாணவர்கள் பரீட்சை எழுத முடியாம நேற்று போய் செலெக்ஷன் ஆகல. இன்னைக்கு தீர்ப்பு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போடணும்னு வந்திருக்காங்க. அந்த மாதிரி நிலைமை வந்துட்டு இருக்கு. நினைச்சா மாத்த வேண்டியது, நினைச்சா செய்ய வேண்டியது. இவன் வச்சதுதான் சட்டம், இவன் செய்யறதுதான் பண்றதுன்னு ஆயிப்போச்சு. ஆட்சியாளராவது சிறப்பா இருக்கிறாங்கன்னு சொன்னா அங்க ஆட்சி நடக்கிறதே இல்லையான்னே தோணல. மந்திரிங்கெல்லாம் அதுல பத்திரி பாக்குறாங்களா, ஃபைல்ஸ் பாக்குறாங்களா, அதுவும் தெரியல. ஏன்னா நாம் என்ன வேணாலும் இருக்க போறோமா இல்லையா அப்படின்னு. ஆனா நான் வேண்டாம் போய் அனாவசியா ஃபைல் எடுத்துக்கணும், யாரும் பாக்குறதா தெரியல. அங்க செக்ரட்டேரியட்ல ஆட்கள் போறதாகவோ அந்த அமைச்சர்கள் எல்லாம் தங்களுடைய பதவிக்கேற்று இங்கே செய்வதாகவோ நமக்கு ஒன்றும் தெரியல. அந்த நிலைமையிலேயே இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. என்ன உத்தரவு போடுறாங்கன்னு அவங்களுக்கே புரியல. அந்த கட்சியே மூணா உடைஞ்சது, நாலா உடைஞ்சது, அஞ்சா உடைஞ்சது. இப்ப யார் யாரோ வரா நான் தான் தலைவன்றான். யார் தலைவன்னு நமக்கே தெரியல. நமக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய என்னை போல ஒரு படித்து நாங்கெல்லாம் வக்கீலா இருக்கிற எங்களுக்கே புரியலன்னு சொன்னா சாதாரண கிராமத்தில் இருக்கிற மனிதனுக்கு என்ன புரியும்? என்ன நடக்குதுன்னே தெரியல. ஏதோ நடக்குது, ஏதோ நடக்குது. அந்த நிலைமையில் தான் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் நமக்கு மிக மிக வேதனை தரக்கூடியது. இதுல என்னன்னா, நம்முடைய அன்பிற்குரிய டாக்டர் அவர்கள், ஐயா அவர்கள் மிகச் சிறப்பாக எந்த ஒரு போராட்டம் என்றாலும், எந்த ஒரு நிலையிலே தமிழர்கள் பாதிக்கப்படுகிறார் என்றால் முதல் போராட்டம் நம்முடைய ஐயா ராமதாஸ் அவர்கள் தான். இவ்வளவு பெரிய அளவிலே அவர்கள் மருத்துவர் அவர்கள் போராட்டம் நடத்துகிறார்கள். தமிழர்களை அழைத்து எல்லா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் வரவழைத்து இங்கு பல்வேறு பக்கத்திலிருந்து வந்திருக்கிறார். தர்மபுரியிலிருந்து என்னுடைய நண்பர்கள் வழக்கறிஞர்கள் வந்திருக்கிறார்கள். எல்லாம் ஏங்க வந்தீங்கன்னு கேட்டா இதுக்கு தான் வந்தோம். ஏன்னா இந்த போராட்டத்தை துணிஞ்சு ஐயா எல்லாம் நடத்துறாங்க. டிவியில திருப்ப திருப்ப பேசிட்டு இருக்காங்க.
போராட்டம் நடத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். அடுத்த நம்முடைய அன்புக்குரிய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இதை போராட்டத்தை பத்திரிகையில் நிறைவு செய்கிறார்கள். அதற்காக கடந்த வாரம் டெல்லியிலே போய் குடியரசுத் தலைவர் அவர்களை பார்த்து இந்த நீட் தேர்வு வேண்டாம் என்பதை முதலிலே பேசியது நம்முடைய டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அங்க போய் அவர்கிட்ட கேட்கிறார். ஆனா அது என்னன்னாங்க, உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, இந்த நீட் தேர்வு எழுதுவது சரிதான் அப்படின்னு வந்துருச்சு. 3 நீதிபதிகள் உட்கார்ந்து இது வருவது சரிதான் என்று உச்ச நீதிமன்றத்தில் சொல்லிட்டாங்க. நாம் எல்லாம் போராட்டம் எல்லாம் நம்முடைய போராட்டங்கள் இது அரசுக்கு கொண்டு வருவதற்கு மட்டுமல்ல, டெய்லியே இருக்கக்கூடியவர்கள்.